ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் இனித்த வாழ்வு அருளல் எனல் என்ற 59வது தலைப்பில் முதல் பாடலை இந்த சித்திரை நன்னாளில் வாசித்து அதன் பொருள் விளங்குவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். உரத்தவான் அகத்தே உரத்தவா, ஞான ஒளியினால் ஓங்கும் ஓர் சித்தி புறத்தவா, பெரியோர் புறத்தவா, குற்றம் பொறுத்த அடியேன் தனக்கு அளித்த வரத்தவா, உண்மை வரத்தவா, ஆகமங்களும் மறைகளும் காணா தரத்தவா, அறிவா தரத்தவா, பொதுவில் தனித்தவா, இனித்த வாழ்வு அருளே என இப்பாடலை பதிவு செய்யும். உரத்தவா, உரம். வயலுக்கு உரமிட்டால் பயிர்களெல்லாம் செழித்து வளரும். அதுபோல உலக உயிர்கள் யாவும் செழித்து வளர இயற்கை உண்மையாய் என்றும் நிலைத்து ஒரே தன்மையுடையதாய் என்றும் மாறாத நிலையில் நம் அறிவால் அறிதற்கு அரிய நிலையில் வான் மேலான நிலையில் அகம் உள்ளீடாக 1000 கோடி சூரிய பிரகாசை தன்னுள் கொண்டு முச்சுடர்களும் ஒளி முயங்குற, அதாவது ஒன்று சேர்ந்திருத்தல் அழித்தல் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி என்பார். அண்டத்தில் சூரிய ஒளி, சந்திர ஒளி, அக்னி ஒளி வழங்கி பிண்டத்தில் கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி வழங்கி உலக உயிர்களை யாவும் தழைத்து வாழ அருட்பெரு வெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தளத்து மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவிலே அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியாக வீட்டிருந்து வலிமையாக செழிப்பாக வளரச் செய்பவர் அருட்பெருஞ்சோதிவர். அதனால் தான் உரத்தவா வானகத்தே உரத்தவா என போற்றுகிறார். ஞான ஒளியினால் ஓங்கும் ஒரு சித்தி புறத்தவா. ஞானம் என்பது தெளிவு, அறிவு, விளக்கம், ஒளி. சித்தி என்பது மனம், செயல், எண்ணம், நினைப்பு, ஆற்றல். உரைநடை பகுதி 8 சிருஷ்டி நியாயம் என்ற தலைப்பில் ஆகாசம் அனாதி, அதுபோல காரணமாகிய பரம ஆகாச சொரூபராகிய கடவுள் அனாதி, அனாதியாகிய ஆகாசத்தில் காற்றும் அனாதி, அனாதியான வெளியில் காற்று எப்படி அனாதியோ அப்படி கடவுளிடத்தில் அருள் சக்தி அனாதியாய் உள்ளது என்கின்றார். இறைவன் பேராற்றல், பேரறிவு, பெரும் ஜோதி ஓங்குகின்றது. அண்டமெல்லாம் பிண்டமெல்லாம் உயிர்களெல்லாம் பொருளிலான இடங்களெல்லாம் நீக்கமர நிறைந்தே கொண்டையெல்லாம் கொண்டையெல்லாம் கொண்டு கொண்டு மேலும் கொள்வதற்கே இடம் கொடுத்து கொண்டு சலிப்பின்றி கண்டமெல்லாம் கடந்தென்ற அகண்டமதாய் அதுவும் கடந்த வெளியாய் அதுவும் கடந்த தனிவெளியாம் உந்தகு சிறுச்சிற்றம்பலத்தே எல்லாம் வல்லவராய் ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவரே கண்டீர். அவர் அருட்பெருஞ்சோதியார், பேரொளி பெருஞ்சோதி, ஓர் சித்தி புறத்தவா. அவருடைய அருள் அருட்பெருஞ்சோதியும் அனாதியான காற்றும் ஆற்றல் தனி பெருங்கருணையாகவும், அதாவது அருளும் ஆற்றலும் கூடி அருள் சக்தியாக உலகில் உள்ள எல்லா சித்தி ஆற்றலுக்கும் கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் உணர்ந்தும் உணர முடியாமலும் உள்ளது. நெருப்பு சுடுவதை உணரலாம், அது உள்ளீடு உணர முடியாது. அதுபோல் இந்த பிண்டத்தில் இயற்கை உண்மை ஆன்மா ஒளி இயக்கம் விளக்கம் மனதின் செயல்பாடு ஜீவகாருண்யம் நாம் செய்தால் நமக்கு ஆற்றல் கூடும், சக்தி. இந்த ஆற்றல் ஆன்ம ஒளியாகிய அறிவுடன் கூடினால் இயற்கை இன்பம். இதனை நாம் தெளிவாக உணர இயற்கை உண்மை வடிவினரே அணையவாரீர், எல்லாம் செய்யவலேறவே அணையவாரி. அதாவது சிகரமாகிய பேரொளி அகரமாகிய ஆன்ம ஒளியுடன் இயற்கை விளக்கத்தவரே அணையவாரி, எல்லாருக்கும் நல்லவரே அணையவாரி. அதாவது உகரமாகிய அகரமாகிய அனாதியான வகரமாகிய அனாதியான காற்று எல்லா உயிரும் இன்பமாக வாழ தடையற்ற இயக்கத்தை செயல்படுத்துகிறது.
இந்த அகனாதியான காற்று வகரம் இயங்குகிறது, பேரொளி இயக்குகிறது. பிண்டத்தில் அகரமாகிய ஆன்ம ஒளி உள்நின்று இயக்க காற்றின் இயக்கத்தால் இயங்குகிறது உகரம். பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் 5ஆம் பத்தியில் விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறுதலும் என்று கூறுவார். இதற்கு ஜீவகாருண்ய ஒழுக்கம் 43ஆம் பத்தியில் ஜீவர்களுக்கு பசி அதிகரித்த காலத்தில் ஜீவ அறிவு விளக்கம் இல்லாமல் மயங்குகின்றது. காற்றின் இயக்கமாகிய சுவாசமும் குறைகிறது. சுவாசம் குறைய குறைய அறிவுக்கு அறிவாகிய கடவுள் விளக்கம் மறைபடுகிறது. இது ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம் என 5ஆம் பத்தியில் கூறுகிறார். இப்போ ஆன்ம ஒளி குறைகிறது, சுவாசம் தடைபடுகிறது. காரணம் உணவு இல்லாதது. அதனால் 43ஆம் பத்தியில் ஆன்ம தத்துவம் 24 சோர்வடைகிறது. பிரகிருதி தத்துவம் மூலமாகிய இயல்பு மாயை, மாய்தலும் ஆய்தலும் உடைய சக்தி, காலம் நிர்ணயிக்கப்பட்டது. காலாதீதன் இறைவன். நியதி வினைப்பயன் ஏற்ப நியப்பது ஜீவனை. கலை இயக்கம், வித்தை ஆன்ம அறிவு, அராடகம் ஆசை, குருடன் பேருயிர் எல்லாம் செயலிழக்கிறது. குணம் பேதப்பட்டு மனம் தடுமாறி புத்தி கெட்டு சித்தம் கலங்கி அகங்காரம் அழிகின்றது. மற்றைய 18 தத்துவம் தன் நிலை அற்று விளக்கமின்றி சோர்ந்து விடுகிறது. அப்படிப்பட்ட ஏழைக்கு உணவளிப்பது தவத்தை விட பெரியது என்கின்றார் கடவுளார். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றல் பின் என்பார். நீ உளவு விளங்கியவுடன் விளக்கம் ஒளி உறைந்த ஜீவன் ஆன்ம 36 தத்துவம் காற்றை மற்றைய துணை தத்துவம் 60 தலைத்து ஒளி பெறுகிறது. அதனால் தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதற் பகுதி 5ஆம் பத்தியில் விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறுதலும் என்கின்றார் நம் ஐயா. இயற்கையே உண்மையாய் சத்து ஆன்ம ஒளி, இயற்கையே விளக்கமாய் சித்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் ஆற்றல் கூடி இயற்கையே இன்பமாம் ஆனந்தம் ஆன்மா அடையும். காரணம் ஆன்மா மட்டும்தான் உயிர் பொருள், ஒளி பொருள், அறிவு பொருள். மற்ற யாவும் உடம்பில் ஜடப்பொருள். எனவே ஜீவகாருண்ய ஒழுக்கம் 13ஆம் பத்தியில் குறிப்பிடுகின்றார் நம் ஐயா. உரத்தவா வான் உரத்தவா ஞான ஒளியினால் ஓங்கும் சித்தி புறத்தவா. காமம், வெகுளி, கடும்பற்றுள்ளம், மானம், உவகை, மதம் இவைகளை நீக்கி உண்மை அறிவுடன் நிலைபெற்ற உயிரை காத்து உயிர்களுக்கு எவ்வித இடையூறும் செய்யாது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் துன்பம் ஏழில் தன் தரத்துக்கு தக்கவாறு உதவி அல்லது உதவி அல்லது அவ்வுயிர்களுக்கு இறைவன் என்றும் விண்ணப்பம் செய்பவர் பெரியவர். அப்படி பெரிதினும் பெரிதாய் உள்ள இறைவனை என போற்றுகிறார். குற்றம் பொறுத்த அடியேன் தனக்கு அளித்தவா உண்மை உரத்தவா உண்மை உரைத்தவா. அவர் இயற்கை உண்மை வடிவானவர். இயற்கை அறிவினர் என்றும் இயற்கை இன்பினர் என்றும் நிர்குணர் என்றும் சிற்குணர் என்றும் நித்தியர் என்றும் ஏகர் என்றும் அநேகர் என்றும் ஆதியர் என்றும் அனாதியர் என்றும் அமலர் என்றும் அருட்பெருஞ்சோதியர் என்றும் அற்புதர் என்றும் நிரதிசயர் என்றும் எல்லாம் ஆனவர் என்றும் எல்லாம் உடையவர் என்றும் எல்லா வல்லவர் என்றும் குறிக்கப்படுதல் முதலிய அளவு கடந்த திருக்குறிப்பு திருவார்த்தைகளால் சுத்த சன்மார்க்க ஞானிகள் துதித்தும் நினைத்தும் உணர்ந்தும் புணர்ந்தும் அனுபவிக்க விளங்குகின்றனர். தனித்தலைமை பெரும்பதியாகிய பெருங்கருணை கடவுளே என சிறு விண்ணப்பத்தில் கூறுகிறார் நம் ஐயா. குற்றம் பொறுத்து அடியேன் தனக்கு அளித்தவா. இதனை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.